தங்கள் கிராமத்திற்கு அடிப்படை வசதிகள் செய்து தராத திமுக அரசை கண்டித்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட புரட்சிகர பெண்கள் இயக்கம் மற்றும் கிராம மக்களால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா சத்தியாக்குடி அடுத்த இண்டனூர் கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலித் மக்கள் வசித்து வருகின்றனர். இண்டனூர் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவும் சரியாக இல்லை என்றும் தலித் மக்கள் பயன்படுத்தி வந்த சேரிக்குட்டை என்ற குடிநீர் குளம் கூட தூர் வாரப்படாமல் பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கிராமத்தின் சேரிக்குட்டையை தூர்வாரி தலித் மக்களின் குடிநீர் ஆதாரத்தை பழையபடி மீட்டு தர வேண்டும் என்று திமுக அரசின் அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் வந்துள்ளனர். கிராம மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் இருந்து வந்த திமுக அரசின் அரசு அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளை கண்டித்தும் கிராம மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக அரசு அதிகாரிகள் உத்தரவாதம் தர வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் புரட்சிகர பெண்கள் இயக்கம் என்ற இயக்கத்தினர் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இண்டனூர் கிராம மக்களுடன் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் இயக்கம் மற்றும் கிராம மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூத்தர் கிங் கிராம மக்களின் கோரிக்கைகளையும் அவர்கள் குறிப்பிட்டுள்ள சேரிக்குட்டையை வரும் ஜூலை பத்தாம் தேதிக்குள் தூர்வாரி பழைய நிலையின்படி கிராம மக்கள் பயன்படுத்துவதை செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததின் அடிப்படையில் காத்திருப்பு போராட்டமானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் இயக்கம் மற்றும் கிராம மக்கள் தெரிவிக்கையில், அரசு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் போராட்டமானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும் திமுக அரசு அதிகாரிகள் குறிப்பிட்டதைப் போல் தங்கள் கிராமத்திற்கான சேரிக்குட்டையை தூர்வாரி தங்கள் வாக்குறுதி நிறைவேற்றித் தர வேண்டும் என்றும், அவ்வாறு தரவில்லை என்றால் அடுத்த கட்ட பல போராட்டங்களை நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்து சென்றனர்.
அனுப்பிட்டு தான் இருக்கேன். ஆ, அப்புறம் நான் ரெண்டு அஞ்சு டப்பா போட்டு.